ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிலோ மல்லிகைப்பூ. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மலர் சந்தையில் வரலாறு காணாத அளவிற்கு மல்லிகைப்பூ விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. சங்கரன்கோவில் மலர் சந்தையில் மல்லிகைப்பூ வரலாறு காணாத அளவிற்கு ஒரு கிலோ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்றைய நாளில் ஒரு கிராம் தங்கத்தின் விலையை விட மல்லிகைப்பூவின் விலை அதிகமாக உள்ளது என மக்கள் பலரும் அதிர்ச்சியில் உள்ளனர். கடந்த சில தினங்களாக தென்காசி சங்கரன்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பூக்களின் வரத்து குறைந்துள்ளது. சங்கரன்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து சங்கரன்கோவில் மலர் சந்தைக்கு பூக்களை விவசாயிகள் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரு தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாகவும் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதாலும் மல்லிகைப்பூவின் விளைச்சல் குறைந்துள்ளது. இதனால் சங்கரன்கோவில் மலர் சந்தைக்கு வரக்கூடிய மல்லிகை பூவின் வரவு குறைந்ததாலும் நாளை இந்த மாதத்திற்கான கடைசி சுபமுகூர்த்த தினம் என்பதாலும் மல்லிகை பூவின் விலை வரலாறு காணாத விலையேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு மழையின் காரணமாக மல்லிகை பூவின் விலை கிலோ நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. தற்போது திடீரென விலை இரட்டிப்பு ஆனதால் பொதுமக்கள் பலரும் அதிர்ச்சியில் உள்ளனர். சங்கரன்கோவில் மலர் சந்தைக்கு குறைந்த அளவில் பூக்கள் வந்ததே விலை உயர்விற்கு காரணம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து சுபகோமதி.